அசட்டைத் தனத்தினால் கைது செய்யப்பட்ட விஜய். காவேரி விஜயின் காதலின் சக்தி கொமிஷனரையே உருக்கியது. சட்டம் தகர்க்கப்பட்டது காவேரியின் காதலின் சக்தியினால். எமது சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. நெவினும் காவேரியும் விஜயை தேடிக்கொண்டிருந்தனர். நெவினை தொடர்ந்து வந்த ஜமுனாவோ காவேரியும் நெவினும் வாழ்வதற்காக வீடு பார்க்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு உள்ளத்தினுள் குமுறியவளாய் வீட்டுக்குச் சென்றாள். இது சரிப்பட்டு வராது, இன்றைக்கு ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று காவேரிக்கு துரோகம் செய்ய துணிந்தாள் ஜமுனா. போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி போட்டு கொடுத்தால் எங்கே விஜய் இருக்கிறான் என்பதனை முன்பின் ஒன்றும் யோசிக்காமல் தனது அக்காதானே காவேரி எவ்வளவோ தனக்கு செய்திருப்பாள் என்று ஒரு கணமும் சிந்திக்காமல் தன் வாழ்க்கை மட்டும்தான் முக்கியம், மற்றவங்கள் கிடந்தால் என்ன செத்தால் என்ன என்று எனக்கென்ன என்ற சுயநலமே நிறைந்தவளாய் போலீசுக்குச் சொல்லிவிட்டு தன் தாய் வீட்டுக்குச் சென்றாள். நெஞ்சை நிமித்து கொண்டு தான் செய்த கெட்டித்தனத்தையும் தனது ஆதங்கத்தையும் கொட்டி தீர்க்கவும் காவேரி காவேரி என்று நடுவீட்டில் நின்று காவேரி எங்கே என்று கூப்பிட்டாள் ஜமுனா. தனது ஹோலுக்குள்ளேயே இருந்த தனது வேலையினை செய்து கொண்டிருந்த விஜய் அதிர்ந்து போகக்கூடியவாறு விஜயின் முன்னால் நின்றார்கள் போலீஸ் உத்தியோகத்தர்கள். போலீஸ் விஜயை தேடிக்கொண்டிருக்கையிலே முன்கதவினை லொக் பண்ணாமல் திறந்து வைத்திருந்தது ஒரு புத்திசாலித்தனமானதாக இருக்கின்றதா? வீட்டின் கேட்டை கூட பூட்டாமல் இருந்ததும் சரியானது என்று நினைக்கின்றீர்களா? இதெல்லாம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டியதுதான். நிதானந்தான் முக்கியம் வாழ்க்கையிலே. ஒருவரை ஒருவர் கவிழ்ப்பதற்காக பலர் அலைவதனை தெரியாதா எமக்கு? பசுபதியும் ராகினியும் அலர்ட்டாக இருக்கின்றதை விட விஜய் மிகவும் அலட்சியமாக இருப்பது என்பதனால்தான் இது வந்தது என்பது விஜய்க்கு என்ன நடந்ததென்று பார்த்தீர்களா? விஜய் பசுவுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று கதைப்பதில் உள்ள உற்சாகமும் திடசங்கற்பமும் அவர் நடப்பதிலே தெரியவில்லையே. மிகவும் கஷுவலாகவும் ஏனோதானோ என்று இருப்பது போலவும் தானே தெரிகின்றது. இதனால் சீரியலின் உயிரோட்டம் சப்பென்று போகின்றது. அது மட்டுமல்லாமல் காவேரி, குமரன், நெவின் ஆகியோரின் தங்கள் விஷயத்தில் மிகவும் அலட்சியமாக இருப்பதாகத்தான் தெரிகிறது. ஜமுனா விஜயை போட்டு கொடுத்து விஜய் கைது செய்யப்பட்ட பின்பும் காவேரியின் ஆக்ரோஷம் வெளிவந்ததாக தெரியவில்லை. ஜமுனா காவேரியிடம் தான் தான் போட்டு கொடுத்த நான் என்று சொல்லும் கெத்து கூட காவேரியிடம் இல்லையே. காவேரி யாருடைய கதையை கேட்டுக்கொண்டிருக்கிற மாதிரியெல்லாம் காவேரியின் பொடி லாங்குவேஜ் இருந்தது. நவீன் ராகினியிடம் போட்டு வாங்கித்தானே பார்த்தான் பசுபதி எங்கிருக்கிறான் என்று கண்டறிவதற்கு. நவீனால் ஏதாவது அறிய முடிந்ததா ராகினியிடமிருந்து? இல்லையே. ஏனென்றால் நவீன் எல்லாவற்றையும் ஒன்றாக ராகினியிடம் கேட்டதுதான் அங்கு உதைத்தது ராகினிக்கு.
ராகினியிடம் சொந்தத்தினை ஞாபகப்படுத்திவிட்டு வேறு சந்தர்ப்பத்தில் தான் பசுபதியின் நிலைப்பாட்டினை கேட்டிருக்க வேண்டும். குமரனாலோ நெவினாலோ அல்லது லோயரோடு வந்த தாத்தா பாட்டியினாலோ சிறை வைக்கப்பட்டுள்ள விஜயை சந்திக்க முடியவில்லையே. ஆனால் பாட்டியால் புண்படுத்தப்பட்ட காவேரியின் அழுகையினை பார்த்த கொமிஷனர் மனமிறங்கி காவேரிக்கு அனுமதி கொடுத்தார் விஜயினை பார்ப்பதற்காக. இந்த சந்திப்பு காவேரிக்கும் விஜய்க்கும் ஒரு ஆறுதலை கொடுத்தது. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.